வணக்கம் நண்பர்களே, நான் வசந்தி செழியன். வாங்க நம்ம வீட்டு சமையல் இன்னைக்கு பச்சரிசி போட்டு முழு அரிசி உப்புமாவும் தொட்டுக்க புதினா சட்னியும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல சட்னிக்கு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு ஒரு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு, 2 பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், இஞ்சி துண்டுகள், பெரிய வெங்காயம் 1, இது எல்லாத்தையும் போட்டு கூடவே ஒரு தக்காளி போட்டிருக்கேன். போட்டு நீங்கள் தக்காளி நிறைய கூட சேர்த்துக்கலாம். புதினா சட்னி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு புதினா இலைகளையும் அலசி போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு உப்பு, இது புளி நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு துண்டு போட்டுட்டு அவ்வளோதாங்க. இந்த அளவு இலை வதங்கினாலே போதுங்க, நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதை எடுத்து ஆற வச்சிருவோம். இந்த பக்கம் அரிசி உப்புமா பண்ணுறதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பருப்பு நிறைய வாய்க்கு கடிக்க கடிக்க வேணும்னா கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. அதற்கப்புறம் 2 காஞ்ச மிளகாய், மிளகு கொஞ்சம், அதாவது ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, பெரிய வெங்காயம், இவைகள் தாங்க இதுக்கு தேவையான பொருளே. அதாவது அந்தது அந்தந்த டேஸ்ட்ல செஞ்சு சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அதனால நான் வந்து இதுக்கு மேல மீல் மேக்கர், தக்காளி இதெல்லாம் போட மாட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க தக்காளி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம். நான் ஒரு காப்பிடி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 காப்பிடி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 1க்கு 2 அப்படிங்கிற இதில் வச்சா போதும். கொதி வரட்டும்னு பச்சரிசி முழு அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதே நீங்கள் வந்து இது அரிசி நொய் உப்புமா வந்து அரிசி நொய்யிலையும் பண்ணலாம், முழு அரிசிலையும் பண்ணலாம். அவசரத்துக்கு இதுவும் டேஸ்டாக இருக்கும். உப்புமா எந்த வருஷன்ல பண்ணாலும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால உங்களுக்கு இந்த மெத்தடும் நான் செஞ்சு காமிக்கிறேன். நல்லா இருக்கும். இது செஞ்சு சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. இந்த புதினா சட்னிக்கும் இந்த மாதிரி அரிசி உப்புமாவுக்கும் அட்டகாசமா இருக்கும். இது வந்து ஈவினிங்ல அவசரத்துக்கு நம்ம வந்து நைட்ல வந்து பசியோடு இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு இது. அவ்வளோதாங்க. அதோட குக்கர் ஒரு 3 விசில் வரட்டுன்னு விட்டுருங்க. இந்த பக்கம் ஆற வச்ச புதினாவை நம்ம சட்னியாக அரைச்சிட்டு ரொம்ப தண்ணியே ஊற்ற வேண்டாம், அதுலேயே அது மசிஞ்சிரும். எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து தாளிச்சிட்டு வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எப்படி ரிச் பண்ணணுமோ அது. நான் புதினா தவிர வேற எதுவும் கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே போடலைங்க. ஏன்னா அது அதுக்கு ஒரு மனம் இருக்கு, சேர்த்து பண்ணும்போது அது ஒரு வேற டேஸ்ட் இருக்கும். அவ்வளோதாங்க. தாளிச்ச பொருளை அதில் கொட்டி கலக்கி எடுத்துக்க வேண்டியது தான். சுவையான புதினா சட்னி தயார். இது பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி உப்புமாக்கு இல்லைங்க, இட்லி தோசைக்கு சாப்பாட்டுக்கு கூட இது நீங்கள் பசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பக்கம் குக்கர் விசில் போயாச்சு. பாருங்க, திறந்து பார்ப்போம். எவ்வளோ அட்டகாசமாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து சுட சுட செஞ்சு உடனே உட்காந்து நீங்கள் சாப்பிட்ணும். அப்போ தான் இது வந்து சூப்பராக இருக்கும். ஆற விட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. அவ்வளோதான். அதை பாருங்க, தட்டில் வச்சு சட்னியோட பார்க்கவே நல்லா இருக்கா? சாப்பிட்டேங்க. சூப்பராக இருந்தது உண்மையாகவே. இது வந்து இந்த மழை காலத்தில் ஈவினிங்கில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். VASI VLOGSஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.